மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரும்பெரும் தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர், எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவருடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு கரூர் சட்டமன்ற உறுப்பினர், நமது மண்டல பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்படி, தமிழக தொழிலாளர் கட்சியின் சமூக ஒற்றுமை தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாடு மற்றும் திராவிட மாடல் அரசின் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய சிறந்த அரசின் நன்றி பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் தமிழக தொழிலாளர் கட்சியின் தலைவர், அருமை சகோதரர், கிட்டத்தட்ட 20 வருஷமா எங்கூட இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் அரசியல்ல, திரு மாகாளியப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்று ஒருங்கிணைத்து அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைத்து இன்று சிறப்பாக நமது மொடக்குறிச்சி பகுதியில் இந்த நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் நமது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் செயலாளர், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக தன்னுடைய 50-60 ஆண்டு கால அரசியல் வரலாற்றை எடுத்து கூறியிருக்கும், எங்க அப்பாவோட பணியாற்றினாங்க, எங்க அப்பாவோட இணைந்து சிறந்த நண்பரா இருந்தாங்க, இப்ப எங்கோட நண்பரா இருக்காங்க. இப்ப வரும்போது என்னோட மகன் சொன்னான், அப்பா அந்தியூர் செல்வராஜ் தாத்தா வராங்களாட்டு இருக்குது அப்படின்னா, என் பையன் கூட சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. நீ அடுத்தது என்னோட பேரன் கூட பணியாற்றுவாங்களாட்டு இருக்குது அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அண்ணன் அவர்களே, மற்றும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் VC Chandrakumar அண்ணன் அவர்களே, நெசவாளரின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நெசவாளரின் செயலாளர் அண்ணன் SLT Sachidanandam அவர்களே, எங்களது மாநகர செயலாளர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வெகு சிறப்பாக கடந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு 90 நாளா இதுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்துல 3 தொகுதியிலையும் சேர்ந்து எல்லாம் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நம்ம மாகாளியப்பன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. மாநில இளைஞரணியின் கொங்கு நாடு தேசிய கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் சூரியமூர்த்தி அவர்களே, புதிய திராவிட கழகத்தின் செயலாளரும் எனது நெருங்கிய நண்பர், ஆக்சுவலா சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அவருடைய அரசியல் பணியே துவங்குச்சு, எனது அருமை சகோதரர் ராஜ் கவுண்டர் அவர்களே, நாடார் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் பொன் விஸ்வநாதன் அவர்களே, மற்றும் தமிழக தொழிலாளர் கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, இங்கு வருகை இருந்திருக்கும் அனைத்து சமூகத்தின் நிர்வாக தலைவர்களே மற்றும் பொதுமக்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன்லாம் சொன்னாங்க, நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டு காலமாக நம்மளுடைய பகுதிக்கு என்னென்ன செஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் முடிய போகுது. 75 வருஷம் ஆச்சு. 75 வருஷம் நம்ம வாழ்க்கை தரம் எவ்வளவு உயர்ந்திருக்குதுங்கிறத நீங்க எல்லாம் கண்கூட பார்த்திருப்பீங்க. எவ்வளவு ஒற்றுமையா நம்முடைய கொங்குங்கிறது வந்துங்க ஒரு பொதுவான வார்த்தை. கொங்கு வேளாள கவுண்டர், கொங்கு வேட்டுவ கவுண்டர், கொங்கு நாடார் சமூகம், கொங்கு அருந்ததியர், அந்த கொங்குங்கிறது ஒரு ஒற்றுமையான ஒரு வார்த்தை. கிட்டத்தட்ட 220 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே தீரன் சின்னமலை அவர்களுடைய சுதந்திர போராட்ட படையில இருந்த நம்மளுடைய சமூகம், இந்த சமூகம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருந்ததுதான் இந்த கொங்கு சமூகம். இன்னைக்கு வரைக்கும் அதை அப்படியே தான் கொண்டுட்டு போறோம். எந்த காலத்திலும் எந்த பார்ஷுவாலிட்டி எங்கேயும் பார்த்ததே இல்லை. 250 ஆண்டு காலமாக இன்று வரை நம்மளுடைய சமூகம் அத்தனை பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை அவர்களுடைய படையில் இருந்தவங்க தான் பன்னன் அவர்கள் சொன்ன மாதிரி குணானல் நாடார் அவர்கள், நம்ம அண்ணன் வல்வில் ஓரி அவர்கள் மற்றும் நம்முடைய அனைத்து சமுதாயமே நம்ம பொல்லான் அவர்கள் எல்லாருமே அப்ப பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் 250 ஆண்டு காலமாக இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமையா போறோம், ஒற்றுமையா கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். கடந்த இந்த 10 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்சி 5 ஆண்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்த்திருப்பாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். விடியல் பயணம், மகளிருக்கான எல்லாவோட விடியல் பயணம், போக்குவரத்துல வந்து கட்டணமில்லா பேருந்து, அதே மாதிரி காலை சிற்றுண்டி, மகளிர் உரிமை தொகை. ஒவ்வொரு மகளிரும் இது வரைக்கும் நீங்க எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறீங்க தெரியுங்களா? மகளிர் உரிமை தொகை வாங்கினவங்க கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க. ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா நீங்க சேமிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் நம்ம இது வரைக்கும் இது கொடுத்திருக்கிறோம். நம்ம தலைவர் அவர்கள் 35,000 ரூபாய் ஒவ்வொரு தனி குடும்பத்திற்கும் அந்த பணம் போய் சேர்ந்திருக்குது. நம்ம அதெல்லாம் மறக்கலாமா? நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தாய்மாருக்கும் 35,000 ரூபாய். இதுவரை இந்தியா சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ ஏதாவது ஒரு ஆட்சி, நம்ம ஆட்சியே கூட இருந்திருக்கு, இந்த யாராவது சிந்திச்சு இதை பண்ணியிருக்காங்களா? எந்தாவது ஒரு குடும்பத்துக்கு சுமார் 35,000 ரூபாய் 40,000 ரூபாய், இப்ப நாளைக்கு தேர்தல் வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா 40,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நேரடியாக மகளிர் உரிமை தொகையில மட்டும் வரும். அதுபோக கட்டணமில்லா பேருந்து சர்வசாதாரணமா நீங்க கணக்கு பாருங்க, 5000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு மீதியாகுது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. நாம இந்த தேர்தலில் அதுக்கு நம்ம என்ன நன்றி கடன் செலுத்த போறோம்? திரும்பவும் நீங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை வந்து நீங்க கொண்டுட்டு வந்து கோர வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு இன்னும் அடிப்படை வசதிகள், இன்னும் நம்முடைய நாகரிகம், நம்ம கலாச்சாரம் எல்லாமே மேலோங்கும், நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 3% உள்ளொதுக்கீடு தான் இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நம்ம டாக்டர்ஸ், நிறைய பேர் டாக்டர் ஆயிருக்காங்க. அருந்ததி சமூகத்தில் நிறைய பேர் டாக்டர் ஆயிருக்காங்க. கொங்கு வேளாளர் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா பிசி பேக்வர்ட் கிளாஸ் கொண்டாடுங்க எடுத்தா இன்னைக்கு வந்து எல்லாருமே இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாடு கட்டுறோம், தமிழ்நாட்டில் அதிகமாக கொங்கு மண்டலம் கட்டுறோம். அண்ணன் ஈஸ்வரன் அண்ணன் எல்லா இதுலேயும் வந்து அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஒருங்கிணைஞ்சு இன்னைக்கு தலைவர் வந்து கொங்கு மண்டலம் மேற்கு மண்டலம்னு கூப்பிட்டு பேசணும்னாவே அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தான் வச்சு பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணுங்க. அவ்வளவு ஒரு ஒற்றுமையா இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய கிட்டத்தட்ட 250 ஆண்டு கால வரலாறு, நமக்கு தெரிஞ்ச வரலாறு 250 வருஷம் தீரன் சின்னமலை அவர்கள் இருந்த காலத்துல இருந்து இந்த சமூகம் எல்லாம் ஒற்றுமையா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம். இதை இன்னும் வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்த வரும் காலங்களில் கண்டிப்பாக அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதல்வராகணும். உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இன்னும் பல நல்ல திட்டங்களை இந்த தேர்தலில் வச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த நிகழ்ச்சி இப்ப மாகாளியப்பன் பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் தான் அவருடைய திறமையை பார்த்தேன். நம்ம ஈரோடு மொடக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து நம்ம அந்தியூர் செல்வராஜ் அண்ணனுக்கு ஜூனியர், அதாவது அவருடைய சிசியன், அந்தியூர் செல்வராஜனுடைய சிசியன் மாகாளியப்பன். ஒரு வார காலத்துக்குள்ள என்ன பண்ணாரு, 2000 இளைஞர்களை ஒன்று சேர்த்து மொடக்குறிச்சி எஸ்கேபி மண்டபத்துல கொண்டு வந்து ஒரே நைட்ல திரட்டினார். உண்மையில ஆச்சரியமா போச்சு. அருந்ததி சமூகத்தை சேர்ந்த படிச்சுக்கிட்டு இருக்கிற, அதாவது 18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள உள்ள ஆண்கள் பெண்கள், அந்த மாணவர்கள் மாணவியர்கள் வேலைக்கு போறவங்க உள்ள கலெக்ட் பண்ணி 2000 பேர்த்த ஒரே வாரத்துல கொண்டு வந்து சேர்த்தினார். அன்னைக்கு அவருடைய திறமையை பார்த்தேன். அவ்வளவு வந்து அனுபவமிக்க ஒரு நிர்வாகி தான் அவர். இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய மாநாட்டை இன்னைக்கு நடத்துறதுன்னா என்னதான் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அவர் அதை தைரியமா எடுத்து நடத்தினார் பாருங்க, அதுதான் அவருடைய திறமை. நீங்க எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு நம்மளுடைய சகோதரர் மாகாளியப்பன் அவரோட இணைந்து செயல்படுங்க. கண்டிப்பாக வரும் காலம் இன்னும் சிறப்பாக மேற்கு மண்டலத்துக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் நம்மளுடைய சமுதாயங்கள் அனைத்திற்கும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.